மீனராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல இது இது ஒரு சிறப்பான மாதம் தான். ராசியில இருந்த ராகு செவ்வாய் இப்ப வெளியே போயிட்டாங்க. ரெண்டு பாவகிரகங்கள் போட்டு மே மாதத்தை போட்டு பின்னி பிணைஞ்சுக்கிட்டு இருந்தது, டம்முன்னு கிடந்தது, எதுவும் நடக்கலை. மே மாதம் அப்படின்னா ஒன்றும் பெருசாக நடக்கலை. அதுலேயும் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, கணவன் மனைவியிடையே ஒருவர் மூஞ்ச ஒரு பார்க்க முடியாத சூழ்நிலை, பிள்ளைகளால் தொல்லை, எல்லா நிலைமையிலையும் அடிவிட்டு போயிருந்தீங்க. ஏன்னா குரு வந்து இப்போ மூணாம் இடத்துல இருக்கிறார். எதிரி கிரகங்கள் வலுவாக இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்துல விரைய சனி. ஆனால் ஒரே ஒரு அமைப்பு, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்துட்டார். தனகாரகன் தனவா தன வீட்டில் வந்துட்ட ஒரு காரணத்தினால வரப்போகின்ற பண வரவை வைத்துக்கொண்டு எல்லாவற்றையும் சமாளித்துக் கொள்ளுகின்ற நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம். ஏதாவது சாதகமற்ற தன்மைகள் இருக்குமா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கோபம் வரும். வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு நிலையில கோபத்துல ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பேசி எல்லாரையும் பகச்சுக்கிறக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. ஆறாம் அதிபதி அதிகமாக சுபத்துவமாகிறது, கடன் தொல்லைகளை வர வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தேவையில்லாமல் கிரெடிட் கார்டு விஷயத்துல மீனராசிக்காரங்க கவனமாங்க. அவங்ககிட்ட கொடுத்தேன், இவங்ககிட்ட கொடுத்தேன், என் ஆறுயிர் நண்பருங்க அவரு. அது இன்னும் ஒன்று வந்து பொண்ணுங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காகவே மீனராசிக்கார இளைஞர்கள் கடன்படுகின்ற காலம் இது. இந்தாம்மா கிரெடிட் கார்டு, இந்தா ஆ இங்கே வா, பொண்ணுங்களை அப்படியே வந்தா என்ன வேணும், இந்த தானே, அல்லது நமக்கு அப்படி அப்படி இப்படின்ட்டு கார்டை அப்படி ஸ்வைப் பண்ணதுக்கப்புறம் அப்படி திரும்பி போகும்போது மாலை விட்டு கிளி வெளியே கிளம்பி போகும்போது கடையை விட்டு திரும்பி போகும்போது தான் தெரியும், ஐயோ இந்த பணத்தை எப்படி கட்டுறது, இந்த மாதம் முடியுமா, அந்த மாதம் முடியுமா, அல்லது யார்கிட்ட கடன் வாங்கி கட்டுறது, கௌரவத்தை எப்படி கடன் வாங்கி காப்பாற்றுவதுன்னு எல்லா விஷயத்துலையும் மீனராசிக்காரங்க உஷாராக இருக்கணும். ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அடுத்த வருஷம் மார்ச் மாதத்துலேருந்து ஜென்மச்சனி ஆரம்பிக்க போகுது. பண விஷயத்தில் கவனமாக இருங்க, காதல் விஷயத்தில் கவனமாக இருங்க. காதல்லாம் வேண்டவே வேண்டாம். அப்படிலாம் ஒன்றும் இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு வயசாகிடாது. இப்போ இருபத்தி ரெண்டு வயசுனா அடுத்த ரெண்டு வருஷம் கழிச்சு இருபத்தி நாலு வயசு தான் ஆகும். இப்போ இருபத்தெட்டு வயசுனா கூட அடுத்த இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு முப்பது வயசு தான் ஆகும். அதெல்லாம் முப்பது வயசுலாம் கூட காதல் பண்ணிக்கலாம். கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் கல்யாணம் காதல் பண்ணலாம். அதனால ஒன்றும் காதல் எங்கேயும் ஓடி போயிடாது. ஆகவே மன அழுத்தம் தரக்கூடிய காதல் போன்ற விஷயங்கள், புதிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய ப பழக்க வழக்கங்களை மீனராசிக்கார இளைஞர்கள் கற்றுக்காதீங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து சொல்லுவேன், இந்த ஆறு மணி இருட்டுற நேரத்துக்குள்ள அப்படி பார்த்தோம்னா, அப்படியே வெளியில பார்த்தோம்னா வரிசையாக பைக்காக நிற்கிது. ஒரு ஒரு ஜன்னல், அந்த ஜன்னலுக்குள்ள கையை விட்டு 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 சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. ம் தமிழ்நாடே அந்த கடைங்களுக்குள்ள தான் போய் தெரியுதோ போல தெரியுது அப்படின்ட்டு ஜ டிராஃபிக் ஜாம் ஆகிற வரைக்கும் நிற்கிது பாருங்க பைக்கு. அந்த மாதிரி கடைங்களுக்கெல்லாம் மீனராசிக்காரங்க இப்போ போகாதீங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னாலே அங்கே சண்டை போடுறதுக்கு ஒரு ஆள் இருப்பார். அங்கே அடிதடி சண்டை வரும், வில்லங்க வரும், கோர்ட்டு வரும், சண்டை வரும், சச்சரவு வரும், போலீஸ் வரும். இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் அடுத்த வருஷமே வரப்போகுது. இப்போது நான் சொல்லுகின்ற இந்த பலனை இன்னும் ரெண்டு வருஷங்களில் ஒவ்வொரு மீனராசிக்காரர்களும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில சந்தித்தே சேருவீங்க. எப்பன்றது உங்களுடைய பிறந்த ஜாதக அமைப்பை பொறுத்து. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த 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 இதுக்காகத்தான் நாளைக்கு இது வரப்போகுதுன்றதுக்காக இன்றைக்கே அந்த பழக்கத்தை க பழகிக்காதீங்க. அந்த பழக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய நண்பர்கள்ட்ட விலகிருங்க. கூடா நட்பு கேடாய் முடியுன்ற அமைப்புகள்லாம் இப்போது வரும். ஆகவே மீனராசிக்காரர்கள் இளைய பருவத்தினர் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதத்திலிருந்தே சில விஷயங்கள்லாம் ஆரம்பிக்கும். செப்டம்பர் மாதம் ஜென்மச்சனியுடைய தாக்கம் தெரிய ஆரம்பிக்கும். மார்ச் மாதத்துக்குள்ளே ஜென்மச்சனி அமைப்புகளுக்குள்ளே உள்ளே போவீங்க. இது வரைக்கும் நீங்கள் ஏழரை சனியோட பாதிப்பை அடையவே இல்லை. ரெண்டு வருஷம் ஆச்சு, இன்னும் ரெண்டு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு அதோட பாதிப்புகள் தெரியல. தெரிய ஆரம்பிக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். பெரியவர்களுக்கு வழக்கம் போல் அப்படிலாம் ஒன்றும் பெருசாக நடக்காது, நல்லது தான் நடக்கும். ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்காரங்களுக்கு ஜென்மச்சனி அமைப்புகள் ஒன்றுமே செய்யாது. இளைஞர்களுக்கு தான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சமூக ஊடகங்களில் நிறைய வீடியோக்களை பார்க்கக்கூடியவர்கள் இந்த முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைய பருவத்தினர்ன்றதுனால மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் யாரையும் நம்பிடக்கூடாது, பணத்தை தூக்கி கொடுத்துடக்கூடாது. ரொம்ப நாளாக வச்சுருக்கிறேன், ஒரு பத்து லட்ச ரூபா வச்சுருக்கிறேன், அஞ்சு லட்ச ரூபா வச்சுருக்கிறேன், ஃப்ரெண்டு கேட்குறாரு தூக்கி கொடுத்துட்டு ஹெல்ப் பண்ண போகிறேன் அப்படிங்கிற நல்ல மனம் இரக்க குணம்லாம் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வேண்டாம். உங்கள் குடும்பத்தை பாருங்கள். உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைகள், உங்களுடைய கணவர், உங்களுடைய சகோதரன் சகோதரிகள், உங்களுடைய தாய் தந்தை என்று உங்களுடைய குடும்ப வளையத்திற்குள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. விரயச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு வருஷமாக இருந்து வந்த வருமானம் எல்லாத்தையும் தீர்த்து வைக்க போய்கொண்ட அமைப்புகள்லாம் வரப்போது. பணம் வந்தாலும் அது நிறைவாக இருக்க முடியாத தன்மை. வேலையை அரசனை நம்பி புருஷனை கைவிடக்கூடாது அப்படிங்கிற தன்மைகள் உண்டு. வேலையை எக்காரணம் கொண்டு நீங்களே விட்டுறக்கூடாது. அதுவாக வர்ற வேலை மாற்றத்தை தான் ஏற்றுக்கொண்டுமே தவிர பேராசை பெருநஷ்டம் என்கின்ற அமைப்பு வியாபாரிகளுக்கும் சுயதொழில் பண்ணுறவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன். ஒரு பழமொழியை நான் சொன்னேன்னா அதை பலவிதமான அர்த்தங்களில் தான் நீங்கள் உங்கள் மனசு ஏற்றுக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பேராசை பெருநஷ்டம்னா ஏதாவது ஒரு வகையில் ஒரு தூண்டில் போடக்கூடிய அமைப்புகள்லாம் வரும். இதை வாங்குங்க, அதை வாங்குங்க, நாலு மடங்கு இதுக்கு விற்கலாம், அல்லது இன்றைக்கி வாங்கி வச்சிங்கன்னா அடுத்த மாதம் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இன்றைக்கி வாங்கினீங்கன்னா அடுத்த மாதம் அது அஞ்சு கோடி ஆகிடும் என்பது மாதிரியான சில தூண்டில்கள் போடக்கூடிய அமைப்புகள்லாம் கண்டிப்பாக இருக்கும். நம்பவே நம்பாதீங்க. அது மாதிரி சோஷியல் மீடியாவில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவர்களுக்கு நான் மறுபடியும் ஏதோ ஒரு ராசியில் சொன்ன மாதிரி ஆம்பளை பேரில் பொம்பளை பேரில் சாட் பண்ணுறவங்கள பாதி பேர் ஆம்பளைங்கன்றதை நல்ல விதமாக தெரிஞ்சு கொண்டு அப்படி சோசியல் மீடியாவில் அப்படி நல்லா இல்லை இப்படி நல்லா இல்லை பணம் கொடுத்து உதவி பண்ணுங்கன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சாட் பண்ணுற விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருங்க. ஜூன் மாதம் வந்து சில பல அறிமுகங்களை தரும். இப்போது கிடைக்கக்கூடிய அறிமுகத்தால் மன அழுத்தம் வயதிற்கேற்றாற் போல அடுத்த வருஷம் வருன்றதை புரிஞ்சுக்கங்க. இருபது வயசுல வர்றவனுக்கு நண்பனாகலவோ தோழியாலேயோ காதல்னாலேயோ மன அழுத்தம் வரும். நாற்பது வயசுல வர்றவங்க இருக்கிறவங்களுக்கு பார்ட்னராலேயோ அல்லது வேறு விதமான நட்புகளாலேயோ அல்லது பிறருக்கு உதவி செஞ்சு மனசு இறங்கி அதில் கொஞ்சம் நஷ்டப்பட்டுட்டேன் என்பது மாதிரியான அமைப்புகள் வரும். ஆகவே மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமும் நிதானமும் இருக்க வேண்டிய அமைப்புகள் இப்போது உண்டு. இதெல்லாம் நான் சின்னவங்களுக்கு சொன்னாலும் அறுபது ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு நிலைமைகளை தாண்டினவங்களுக்கு அப்படிலாம் எந்த கஷ்டமும் வந்துடாது. புதுசாக வீடு வாகன சேர்க்கைகள் வரும், நல்ல தொழில் அமைப்புகள் வரும், உதவக்கூடிய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கும், கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும், காசு பணம் கையில் கொஞ்சம் அதிகமாகவே புழங்கும். அந்த புழங்குகின்ற காசை வந்து பிடிச்சு வச்சுக்க முடிகிற தன்மை, ஒரு வீடு வாகனம் வாங்கக்கூடிய தன்மை, குறிப்பாக பிள்ளைகளுக்கு எதையும் செய்யக்கூடிய தன்மைகள். ஐந்தாம் அதிபதி வலுத்திருக்கிறார் இல்லையா, ஐந்தாம் இடத்திற்கும் எந்த விதமான கெட்ட அமைப்புகளும் அங்கே இல்லாத நிலைமையில பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு கல்வி போன்ற அமைப்புகளில் எது எது தேவையோ அதை செய்யக்கூடிய தன்மைகளும், திருமணம் போன்ற அமைப்புகளை நடத்தி பார்க்கக்கூடிய அமைப்புமாக இரட்டை நிலை அமைப்பாக செயல்படக்கூடிய தன்மையாக அமைந்திருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் அனைத்து மீனராசிக்காரர்களுக்கும்.